அதக்கடி சிலி போட்டா தெரிய நிப்புக்குniaயே போகுniaயே போகுதால ஆளுதால ஹ்ம் அவன அந்த பதர நோடிங்க இங்க அதாரைவ ஹ்ம் அது இது இதுர்மேல நீ செக்கிங்கா ஹ்ம் कोन ஒரு இதுன அது அந்த தர ஹர கொள்ளான அந்த பணகுள இல்லை மெய்தொளீтира हां இவங்களு எல்லே மெய்தொளது போடுது ஹ்ம் இந்த வனாயிரத்துக்குள்ள நான் கொண்டு குடுது ம्याங்க வனாயிரத்துக்கு ஹ்ம் கேப் தரானாக வந்து சரி